தமிழ்நாடு முன்னாள் படை வீரர்கள், துணை இராணுவ வீரர்கள் மற்றும் குடும்பத்தினர், இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இந்த விழிப்புணர்வு வீடியோல ரெண்டு விஷயத்தை பத்தி நான் ஒன்று பேச போறேன். ஒன்று, ஸ்பார்ஸ் சம்பந்தமான குடும்ப ஓய்வூதியம். இன்னொன்று வந்து இப்போ தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்படுற சில நலத்திட்டங்கள் சார்ந்தது. இது எப்படி நம்ம பெறுவது, இதை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஃபர்ஸ்ட், இப்போ எத்தனை எக்ஸ் சர்வீஸ்மேன் இப்போ இறந்துகிட்டு இருக்காங்களோ அவங்களோட ஒய்ஃபுமார், அதாவது வீரநாரிஸ், பென்ஷன் வாங்குறது மிகவும் கடினம். நான் லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால சொல்றேன். அதாவது உங்க ரெக்கார்டுல என்ன தப்பு இருந்தாலும், ஒரு சின்ன தப்பு இருந்தாலும் உங்களுக்கு பென்ஷன் சாங்ஷனே ஆகாது. அப்ப இந்த விஷயத்த ஸ்பார்ஸ் வர்றதுக்கு முன்னாலே ரெக்கார்டு கரெக்டா இருக்கணும், அதுக்கு மாற்று கருத்தே இல்லை. ஸ்பார்ஸ் வந்ததுக்கு அப்புறம் கம்ப்யூட்டரைஸ் ஆனதுனால உங்க தப்பான டாக்குமெண்ட்டை அதை ரிசீவ் பண்ணிக்காது. ஸ்பார்ஸ் வர்றதுக்கு முன்னாலே நீங்க போய் அங்க போய் இங்க போய் சம்திங் கொடுத்து ரெக்கார்டு ரெடி பண்ணி இதெல்லாம் பண்ணலாம். இப்போ கம்ப்யூட்டர் சம்திங் எல்லாம் வாங்காது. கம்ப்யூட்டரு அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் வாங்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய வாட்ஸ்அப் முக த்ரூவும் நிறைய எக்ஸ் சர்வீஸ்மேன் லீடர்ஸும் இது சார்ந்து பேசினாலும் நம்ம எக்ஸ் சர்வீஸ்மேன் அதை வந்து இந்த காதுல கேட்டு இந்த காதுல விட்டுறாங்க. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள், ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால நான் பேசுற கேட்ட ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் கூட அவரோட அம்மா வந்தப்போ தான் எனக்கு தெரிஞ்சு, ஓ இவரோட ஒய்ஃப் பார்க்கும்போது அவரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டும் கூட ஸ்டார்ட் பண்ணல. அவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்தாச்சுன்னா நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாட்டி ஒரு வாரத்தில் முடிக்க வேண்டிய அந்த டாக்குமெண்டேஷன் அவர் உயிரோடு இருக்கும்போது அது செய்யாது இருந்தாச்சுன்னா அந்த வீரநாரி, அந்த விடோ சிலப்போ பத்து வருஷம் ஆனாலும் பென்ஷன் கிடைக்காது. அப்படி நிறைய பேரை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த ஒரு விழிப்புணர்வுக்காக, ஒரு அவேர்னஸ்க்காக வரும் பதினாலாம் தேதி, ஜூலை பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈரோடு என்சிசி கேண்டீன் பக்கத்தில் உள்ள ஒரு விழிப்புணர்வு முகாம் கேம்ப் நடக்கும். அது மீட்டிங் அல்ல, ஒரு இன்ட்ராக்ஷன், கருத்துரையாடல் தான் அது. அதுல நீங்க யாரெல்லாம் வரணும் அப்படின்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒய்ஃப்மார்கள், விதவையர்கள் மற்றும் மகள்கள் கண்டிப்பாக இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணா உங்களுக்கு வருங்காலத்துல எக்ஸ் சர்வீஸ்மேனோட வெல்ஃபேர் கிடையாது, அவரோட ஒய்ஃபு குழந்தைகளுக்கு ரொம்ப சேஃப்டியா இருக்கும். அல்லாத பட்சத்துல நீங்க மிகப்பெரிய ஒரு சிரமத்துல போவீங்க. யாரெல்லாம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னால பென்ஷன் வந்ததோ இவங்களுக்கு எல்லாமே இந்த குடும்ப ஓய்வூதியத்துல மிகப்பெரிய பிரச்சனை வரும். அப்போ அதுக்காக இந்த ஜூலை பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதரை மணி அளவுல இங்க அந்த விழிப்புணர்வு முகாம் நடக்கும். Fifteen battalion Tamil Nadu N C C Erode அந்த வளாகத்துல தான் இந்த அந்த கலந்து உரையாடல் நடக்கும். அதுல ஏதெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் பார்ட்டிசிபேட் பண்ணும், எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் இருந்து எக்ஸ் சர்வீஸ் மேனும் வரலாம். ஏன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் மேக்சிமம் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு டியூட்டி இருக்கு, இல்லாட்டி என்னாச்சு வேலை இருக்கு அப்படின்னு உள்ள மேக்சிமம் அந்த மாதிரி உள்ள ஒரு பிஸி ஷெடியூலா இருக்கும். ஆனா எக்ஸ் சர்வீஸ் மேன் ஒய்ஃப் மாதிரி இது வந்தாச்சுன்னா இப்ப உங்களுக்கு அது ஒரு சேஃப். இந்த ஒரு முகாம் ஈரோடு முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டங்களிலும் இது நடத்தப்படும். அது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் எப்போ எங்கே அப்படின்னு ஈரோடுல நடந்து முடிஞ்ச முகாம் நடந்து முடிஞ்சு அவங்களோட பிரச்சனையை வந்து எல்லாமே ஸ்க்ரூட்டனி பண்ணதுக்கு அப்புறம் செக் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த இடத்துல இந்த மீட்டிங் நடக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயத்துக்காகத்தான் இந்த மீட்டிங் நடத்துறோம். ஒரு ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஸ்பார்ஸ் சம்பந்தமான ஃபேமிலி பென்ஷன், இதிலிருந்து நம்ம எப்படி விடுபடுறது, எப்படி இதிலிருந்து நம்ம எஸ்கேப் ஆகிறது, எப்படி வருங்காலத்துல ஃபேமிலி பென்ஷனை வந்துட்டு பிரச்சனை இல்லாத வாங்க முடியும், எப்படி இது வாங்க முடியும். பெரிய பிரச்சனை வரும். ஒரு டெத் சர்டிபிகேட்ல ஒரு ஸ்பெல்லிங் சேஞ்ச் ஆனாலும் உங்களோட அந்த ஃபேமிலி பென்ஷன் ஸ்டாப் ஆயிரும். பின்ன அதெல்லாம் ரிகவர் பண்றதுன்னா இமேஜே பண்ண முடியாது, அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா பிபியோட பேர்லயும் இருக்கிற பேரும் உங்களோட ஹஸ்பண்டோட ஆதார்ல இருக்கிற பேரும் ஒன்னா இருக்காது. நீங்க ஆதார் கொடுத்து வந்து அந்த டெத் சர்டிபிகேட் வாங்கிருவீங்க, அப்பளே உங்க பென்ஷன் ஸ்டாப் ஆயிரும். அந்த டெத் சர்டிபிகேட் தப்பானது போனாலே நீங்க அதை வந்து ரெக்டிஃபை பண்றது அப்படின்னா எகைன் நீங்க எல்கேஜி இருந்து படிச்சு வர்ற மாதிரி இருக்கும். அதனால ரொம்ப தீவிரமான ஒரு விஷயத்தை பத்தி தான் நம்ம வந்து ஜூலை பதினாலாம் தேதி ரெண்டு விஷயத்தை பத்தி பேசுறோம். ஒன்னு ஸ்பார்ஸ் ஃபேமிலி பென்ஷன், அடுத்தது விரைவில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒய்ஃப்மார்களுக்கும் விதவையர்மார்களுக்கும் மகள்களுக்கும் பல திட்டங்கள், நல திட்டங்கள் அறிவிக்க உள்ளது. அதுல நிறைய திட்டங்கள் இருக்கு. ஊனமுற்றவருக்கு வீல் சேரு, ஊனமுற்ற எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வீல் சேரு, இதுக்கு எல்லாமே ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள ஜியோ வரும். ஆனா நமக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த நமக்கு ஆதரைசேஷன் உள்ள பென்ஷன், அந்த பென்ஷன் கொடுக்கறதுக்கே பிரச்சனை இருக்கிற ரெக்டிஃபை பண்ணி அதை சரி பண்ணி அதை லெட்டர் பண்ணி அனுப்ப வேண்டிய ஜில்லா சைனிக் போர்டு, அந்த விஷயத்துக்கே நம்ம போய் அங்க சண்டை போட வேண்டி வருது. இதுதான் இன்னைக்கு ஜில்லா சைனிக் போர்டு, எல்லா ஜில்லா சைனிக் போர்டுலும் உள்ள சூழ்நிலை. அப்படி இருக்கும்போ இந்த சலுகைக்கு நீங்க அங்க போகும்போ சிம்பிளா என்ன சொல்லுவீங்க? அங்க அங்க என்ன சொல்லுவாங்க அவங்க ஜில்லா சைனிக் போர்டு? உங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, முடிஞ்சாச்சு, நீங்க எலிஜிபிள் இல்ல, நீங்க கல்யாணம் முடிஞ்சாச்சு, உங்களுக்கு எலிஜிபிள் இல்ல, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுங்க. இது வந்து நான் பத்து வருஷத்துக்கு முன்னாலேயே சொல்றேன். உங்களுடைய எல்லா ஃபேமிலி பார்ட் ஆர்டர் பப்ளிகேஷன்லயும் வந்து மகளையும் பண்ணுங்க, மகனையும் பண்ணுங்க, நீங்க பட்டாளத்து வந்ததுக்கு அப்புறம் கல்யாணம் முடிச்சிருந்தாலும் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றேன். இப்பயும் சொல்றேன், சப்போஸ் இப்போ கவர்மெண்ட் அறிவிக்கப்படுற அந்த நலத்திட்டங்கள்ல நிறைய பேருக்கு இருபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சாச்சு, கல்யாணம் முடிஞ்சதுன்னா பப்ளிகேஷனே இல்லாத இருக்கும். இல்லாத இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த சலுகையை எப்படி வந்து எக்ஸிக்யூட் பண்றது அப்படின்னு உள்ள விளக்கங்கள் இந்த கலந்தாய்வு கூட்டத்துல நான் சொல்லுவேன். அது ரொம்ப சிம்பிளா சொல்லுவேன். அது இல்லாத இந்த அரசு அறிவிக்கப்படுற நலத்திட்டங்களில அதை பெறுவதற்கு உங்களுக்கு சில சான்றிதழ்கள், சர்டிபிகேட்ஸ், அது நீங்க சப்மிட் பண்ண வேண்டி வரும். அப்ப அந்த சர்டிபிகேட் நீங்க எங்கிருந்து வாங்கலாம், எப்படி வாங்கலாம், இதை பத்தியும் அந்த மீட்டிங்ல நான் சொல்லுவேன். யாருக்கு அந்த சர்டிபிகேட் வாங்க முடியலையோ இல்ல கிடைக்கலையோ, அது தமிழ்நாட்டுல ஏது மாவட்டமா இருந்தாலும் Tamil Nadu ex serviceman convention organisation president Palani ஈரோட்டிலிருந்து சரி பண்ணி கொடுக்கும். ஓகே, அப்போ நீங்க என்ன நினைப்பீங்க, நான் கன்னியாகுமரியில இருக்கேன், ஈரோட்டிலிருந்து சரி பண்ணி கொடுக்கிற அந்த சர்டிபிகேட் இங்க செல்லுமா? செல்லும், அதுக்கு மாற்று கருத்தே இல்லை. ஓகேவா? அடுத்தது இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்போ இருபத்தஞ்சு வயசான குழந்தைகள் பாட்டோடர் ஆகல, என் மகளுக்கும் இதுல வந்துட்டு வாங்கணும், இந்த சலுகையை வந்துட்டு யூஸ் பண்ணணும், அவைல் பண்ணணும் அப்படின்னு இருந்தாச்சுன்னா அதுக்கும் வழி இருக்கு. இந்த மாதிரி உள்ள டிஸ்கஷன் தான் ஜூலை பதினாலாம் தேதி ஈரோட்டில் நடக்க போகுது. அதனால மேக்சிமம் பேர் வரணும். ஏதெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் வரணும் அப்படின்னா ஊட்டி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் அண்ட் கரூர், ஏழு டிஸ்ட்ரிக்டில் உள்ள எக்ஸ் சர்வீஸ்மேன், எக்ஸ் சர்வீஸ்மேன் சார்ந்த அவங்க ஒய்ஃபு இல்லாட்டி வீரநாரி, அதாவது விடோஸு, அவங்களோட மகள்கள். இப்போ ஒண்ணு ஓகே, ஒரு மகளும் ஒரு ஒய்ஃபும் இருக்குது, அப்ப யாராவது ஒரு ஆள் போயிட்டு ரெண்டு பேருமே வரணும். அதுதான் அது முறை. ஏன் அப்படின்னா சில விஷயங்கள் அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாது, மகளுக்கும் தெரியணும். மகளுக்கும் அம்மாவுக்கும் தெரிய வைக்க வேண்டியது அந்த எக்ஸ் சர்வீஸ் மேனோட பொறுப்பு. இல்லாட்டி பையனுங்களுக்கு தெரியணும். ஏன் அப்படி சொல்ல வர்றேன்னா, நிறைய எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒய்ஃபுக்கு பிபிஓ ஏதுன்னு தெரியாது, டிஸ்சார்ஜ் புக் ஏதுன்னு தெரியாது, அவருடைய personal identity card, ex serviceman identity card ஏதுன்னு தெரியாது. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அங்க இருந்து வந்து நான் பார்த்தாச்சுன்னா, மா இது இல்லையே அப்படின்னா அப்படின்னா என்ன சார் எங்க இருக்கும் இது? சிலரிட இறந்த பிபிஓவை அவர் எங்க வச்சுட்டு இறந்தாருன்னு கூட தெரியாது. அதனால டூப்ளிகேட் பிபிஓ வந்து எழுதி போட்டு வர்றதுக்கு அதுக்கே ரெண்டரை வருஷம் ஆகும். இப்படி உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓகே, இந்த மீட்டிங்க்கு இந்த மீட்டிங்க்கு வரும்போது ஜெராக்ஸ் என்னெல்லாம் கொண்டு வரணும் நீங்க? அந்த ஜெராக்ஸ் எப்படி கொண்டு வரணும்? அதாவது நீங்க வரும்போது உங்க ஹஸ்பண்டோட எக்ஸ் சர்வீஸ் மேனோட identity card, P P O, discharge book, xerox, அது எல்லாமே எடுக்க வேண்டிய தேவையில்லை. மூணே மூணு பேஜ் எடுத்தா போதும். ஒன்னு வந்து அந்த இண்டிவிஜுவல் பெர்டிகுலர்ஸ்னு ஒரு பேஜ் இருக்கும், இன்னொன்னு வந்து சர்வீஸ் டீட்டெயில்ஸ்னு இருக்கும், இன்னொன்னு வந்து ஃபேமிலி பெர்டிகுலர்ஸ்னு இருக்கும். இந்த மூணு பேஜ் ஜெராக்ஸ். இன்னொன்னு வந்து அவருடைய அந்த பென்ஷன் அக்கவுண்ட் உள்ள அக்கவுண்ட், பேங்க் அக்கவுண்ட் புக்கோட ஃபர்ஸ்ட் பேஜ், கடைசியில ஆதார். எகைன் சொல்றேன் கேட்டுக்குங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனோட ஐடி கார்டு, அவருடைய pension P P O, discharge book, pension account புக்கோட ஃபர்ஸ்ட் பேஜ் ஜெராக்ஸு, அவருடைய ஆதார் கார்டு அண்ட் பேன், இவ்வளவும் எக்ஸ் சர்வீஸ் மேனது. அதுல அவருடைய அந்த ஒரு அதை நீங்க ஒரு பஞ்ச் பண்ணிட்டு அதுல அவருடைய ஃபோன் நம்பர் மேல எழுதிடணும். அப்பதான் எனக்கு அவர்கிட்ட வந்து கரஸ்பாண்ட் பண்ண முடியும், கூப்பிட முடியும். அடுத்தது ஒய்ஃபுமார்கள் என்ன கொண்டு வரணும் அப்படின்னா ஆதார், அவங்களோட பேனு, அவருடைய பர்த் சர்டிபிகேட் இருந்தால், அவருடைய ஸ்கூல் சர்டிபிகேட் இருந்தால், இன்னொன்னு வந்து அவருடைய ஒரு டிபெண்டன்சி கார்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது சில எக்ஸ் சர்வீஸ் மேன்கிட்ட இருந்தாச்சுன்னா அது கொண்டு வரணும். சப்போஸ் ஸ்கூல் சர்டிபிகேட் இல்லை, அந்த பர்த் சர்டிபிகேட் இல்லை, பரவாயில்ல, ஆதார் கண்டிப்பா கொண்டு வரணும். அவருடைய ஆதார், பேன் கண்டிப்பா வேணும். சப்போஸ் பதினாலாம் தேதி வரை சில பேர் பேன் கார்டு எடுத்திருக்க மாட்டாங்க, பரவாயில்ல, ஆதார் மட்டும் கொண்டு வந்தா போதும். ஓகே, இப்போ அடுத்தது டாட்டர்ஸ், அதாவது மகள்மாருக்கு நீங்க என்ன ஜெராக்ஸ் கொண்டு வரணும்? அவருடைய பர்த் சர்டிபிகேட்டும் அவருடைய ஆதாரும். இந்த ஆதாரும் பர்த் சர்டிபிகேட்டும் சப்போஸ் அவங்க எங்காவது பெரிய குழந்தைகள் ஆயிட்டாங்க, டிசி இருந்தாச்சுன்னா அந்த டிசியோட ஜெராக்ஸும். ஓகே, ஃபர்ஸ்ட்ல எக்ஸ் சர்வீஸ் மேனோட அந்த பஞ்ச் ஜெராக்ஸ் மேல அவரோட ஃபோன் நம்பர் இருக்கும். அது முடிஞ்சு ஒய்ஃபுட அந்த என்ன இருக்குதோ அந்த பஞ்சில அந்த ஒய்ஃபுட ஃபோன் நம்பர் இருக்கும். ஓகேவா? ரெண்டாவது அந்த மகள்மார்கள், மகள்மார்கள் சிலப்போ கணவனால் கைவிட்டவரா இருப்பான், இல்லாட்டி விடோவா இருப்பாங்க, இப்படி எல்லாம் இருக்கும். அவங்க இதுல அவங்க ஃபோன் நம்பர். அப்போ உங்ககிட்ட டோட்டல் மூணு பஞ்சு இருக்கும். மூணு பஞ்சும் ஒரு டேக்ல கட்டிருங்க. அப்போ அன்னைக்கு நடக்கிற அந்த ஃபோர்டீன்த் மீட்டிங்ல என்னால எவ்வளவு பேருது இன்டராக்ட் பண்ண முடியும்னு தெரியல. சப்போஸ் எத்தனை பேருது முடியுதோ அன்னைக்கே முடிச்சிருவோம். முடியாத வருது ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல அதை எல்லாத்தையுமே வந்து நான் அனலைஸ் பண்ணிட்டு வெரிஃபை பண்ணிட்டு எங்க அந்த மிஸ்டேக் இருக்கு, எங்க அந்த ப்ராப்ளம் இருக்கு, அது வந்து பென்ஷன் சார்ந்த விஷயத்துக்கு சொல்லுவேன். ரெண்டாவது, நீங்க இப்போ கவர்மெண்ட் அளிக்கக்கூடிய அந்த நலத்திட்டங்கள் நீங்க அந்தந்த ஜில்லா சைனிக் போர்டுல தான் சப்மிட் பண்ணணும். அதுல சான்றிதழ் மட்டும் உங்களுக்கு என்ன டவுட் வருது, ஏது டவுட் வருது நீங்க கேட்டுக்கலாம். கேட்டுட்டு நான் அதை வந்து சொல்லுவேன், நீங்க வந்து அங்க கொடுக்கலாம். சப்போஸ் அந்த ஜில்லா சைனிக் போர்டுல இது வாங்குறது இல்ல, அப்படி இருக்கு சார், இப்படி இருக்கு சார் அப்படின்னா நீங்க தாராளமா நீங்க எனக்கு ஃபோன் பண்ணலாம். ஃபோன் பண்ணிட்டு நான் உடனடியாக வந்து அங்க ராஜ்ய சைனிக் போர்டில் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவேன். டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஆன்சர் தருவேன். அது பெரிய ஒரு மகாபாரதம் எல்லாம் கிடையாது, வெரி சிம்பிள் தான் இதெல்லாம். வேற இந்த ஒரு விழிப்புணர்வு முகாம், இந்த கேம்ப்பு எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு அல்ல நான் சொல்றது, எக்ஸ் சர்வீஸ் மேன் குடும்பத்தினருக்கு தான் இது நான் சொல்றேன். வேற ஒண்ணு, நீங்க வந்து இவனுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியுமா, இவன் சொல்றது என்னத்தை கேட்கறது அப்படின்னு நீங்க உட்கார்ந்தாருன்னு உட்கார்ந்துக்கலாம், நோ ப்ராப்ளம், அதுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்னன்னா, நம்மெல்லாம் உயிரோடு இருக்கும்போது ரொம்ப கமண்டா இருப்போம். நம்ம போனதுக்கு அப்புறம் பாவம் அந்த அம்மா பைய தூக்கிட்டு அப்படி அலையணும், பெக்கர் மாதிரி. ஜில்லா சைனிக் போர்டு வெளியே போய் பெஞ்சில் உட்காந்துக்குவாங்க அவங்க. இந்த ஒரு சிச்சுவேஷனை நான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்ப இதை மாத்தணும், இந்த விஷயத்தை நமக்கு மாத்தணும். மாத்திட்டு ரொம்ப அந்த பென்ஷன் விஷயத்தை சிம்பிளிஃபை பண்ணணும். அந்த பென்ஷன் விஷயத்தை எப்படி சிம்பிளிஃபை பண்ண முடியும்? ஒரே ஒரு வழி, உங்க ரெக்கார்டு கரெக்டா இருந்தா மட்டும்தான் சிம்பிளிஃபை பண்ண முடியும். அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்க பென்ஷன் அக்கௌண்ட்டுக்குள்ள உங்களுக்கு ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்கணும். நிறைய பேருக்கு இஷ்யூஸ் இருக்கு. First wife, second wife, first ஒய்ஃபும் second ஒய்ஃபும் இல்லாத மகள்கள், அதாவது ரெண்டு அம்மாமாரும் இல்லாத மகள்கள், இல்லாட்டி ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட மகள், ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அம்மா இல்லை, சொந்த அம்மா இல்லை, செகண்ட் அம்மா இருக்கு, இப்படி நிறைய இஷ்யூஸ் இருக்கு. இந்த இஷ்யூஸ்க்கு எல்லாமே ஒரு சொல்யூஷன் வருங்காலத்துல தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களிலும் நான் வந்து இந்த விஷயத்த வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்துல நம்ம பேசுவோம். அதுட முதல் படியாக, முதல் கட்டமாக வரும் இருபத் பதினாலாம் தேதி, ஜூலை பதினாலாம் தேதி ஞாயிறன்று fifteen battalion Tamil Nadu N C C camp area இருக்கு, அங்க கேன்டீன் இருக்கு, அந்த கிரவுண்டில் இந்த மீட்டிங் நடக்கும். சரியாக ஒன்பதரை முதல் ரெண்டு மணி வரை நடக்கும். ரெண்டு மணி முடிஞ்சு அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்பலாம். இதுதான் இந்த வீடியோட முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இந்த வீடியோவை நீங்க வந்து மேக்சிமம் வந்து லிங்கை டச் பண்ணி உள்ளுக்கு போய் நீங்க உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து டைப் பண்ணுங்க. அது இல்லாத இது ஷேர் பண்ணுங்க நிறைய. இது வந்து ஒரு பிசினஸ் ஓரியன்டா இல்லை, ஓரியன்ட் கிடையாது. இது இது வந்து நம்மளோட எக்ஸ் சர்வீஸ்மேன் கம்யூனிட்டியை வந்து பிரச்சனை இல்லாத, அதாவது நிறைய பிரச்சனைகள், நீங்க எந்த வீடியோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, எத்தனை பேருடைய பிரச்சனைக்கு நான் எங்கெல்லாம் போய்கிட்டு இருக்கேன் அதுவும் நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனை இல்லாத நமக்கு பென்ஷன் வாங்குவதற்காகத்தான் இந்த முகாம்.
என்ன டவுட் இருந்தாலும் நீங்க கூப்பிடுங்க. இந்த வீடியோ மேக்சிமம் நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. அந்த தமிழ்நாடுல முக்கு மூலையில எல்லாம் போகட்டும். இது அவங்களா வந்துட்டு எப்ப நம்ம வந்து அடுத்த மீட்டிங் அப்படின்னு எதிர்பார்த்திருந்து இந்த பிரச்சனை இருந்து அந்த பென்ஷன் பிரச்சனை இருந்து நம்ம வந்து அந்த அதிலிருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்டோட வரும் நலத்திட்டங்களை கரெக்டா நம்ம யூஸ் பண்ணோம். அந்த நலத்திட்டங்களை கரெக்டா யூஸ் பண்ணாட்டி அந்த பட்ஜெட் வேறங்க எல்லாமே போயிரும். இப்போதைக்கு இந்த வீடியோ அவ்வளவுதான். Thank you, thank you very much. Vande Mataram.